ஓம் கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்கள் அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போது உத்தரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாத நட்சத்திரங்களுக்கு திருமண கொடுப்பனை, அதாவது வரன், அவங்களுக்கு எந்த மாதிரி வரன் அமையும், அந்த கணவன் மனைவி யாராக இருந்தாலும் சரி, ஜாதகம் அவங்களுக்கு எவ்வாறு பொருந்தி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நட்சத்திரத்தில் சொல்லும்போது அஸ்வினி, அனுஷம், ஆயில்யம், பூரட்டாதி, பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. இப்போ மொத்தம் இந்த எட்டு நட்சத்திரங்கள் நேரடியாகவோ அல்லது ராசி நட்சத்திரம் தானே சொல்லுவோம், அந்த நட்சத்திரங்கள் நேரடியாகவோ அல்லது லக்ன புள்ளி இந்த நட்சத்திரங்களை கொண்டவர்களாகவோ இருப்பார்கள். அடுத்ததாக மீன லக்னம், கன்னி லக்னம், துலாம் லக்னம். அடுத்தது லக்னத்திலேயே கேது இருப்பார். இங்கே லக்னத்தில் சுக்கிரன், லக்னத்தில் ராகு, லக்னாதி அடுத்து லக்னாதிபதி கேதுவோட சேர்ந்திருப்பார். லக்னாதிபதி மீனத்தில் இருப்பாங்க, லக்னாதிபதியோட கேது சேர்ந்திருப்பார். இங்கே வந்து லக்னாதிபதி லக்னத்தில் சுக்கிரன் சொல்லியிருக்கோம், ராகு சொல்லியிருக்கோம். லக்னாதிபதியோட சுக்கிரன் இருப்பார், லக்னாதிபதியோட ராகு, லக்னாதிபதியோட இது ரெண்டுமே ராகு சுக்கிரன் அதே மாதிரி கேது இவங்க எல்லாமே லக்னாதிபதியோட சேர்ந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. இது கன்னியில் இருக்க வாய்ப்பு இருக்குது. லக்னாதிபதி வந்து துலாமில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி லக்னாதிபதியோட இந்த சுக்கிரன் சேர்ந்து இருக்க வாய்ப்பு, லக்னாதிபதியோட ராகு சேர்க்கை பெற்றிருப்பார்கள். அடுத்து பாவத்தொடர்பு சொல்லும்போது ஒன்று பன்னிரெண்டாம் பாவ தொடர்பு, ரெண்டும் ரெண்டு பாவ தொடர்பு இருக்கும். லக்னத்திலிருந்து ஆறாம் பாவ தொடர்பு இருக்கும். லக்னத்துலேருந்து லக்னாதிபதி வந்து ஏழாம் பாவ தொடர்பு, ஒன்று ஆறு ஏழாம் பாவ தொடர்பு. ஸோ இந்த பாவ தொடர்புகளை பெற்றிருக்கும் நபர்களாக கணவன் மனைவி அமையக்கூடிய வாய்ப்பு அமையும். நன்றி. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம், கோயம்புத்தூர்.